ஃபிர்அவுன் அதிகாரங்கள் நிறைந்த செல்வாக்கு மிக்க ஒரு மன்னன். அந்த காலத்தில் அவனுக்கு இருந்தது போன்ற செல்வாக்கு யாருக்குமே கிடையாது. ஒரு செல்வாக்குள்ள மன்னனின் மனைவியாக ஒருவள் இருப்பாள் என்றால் அந்த மனைவி எப்படி இருப்பாள்? எல்லா வசதிகளும் இருக்கின்றன. அரண்மனையிலே பட்டத்து ராணியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார். விரலசைத்தால் வேலை செய்வதற்கு காலுக்கும் கைக்கும் ஆட்கள், எல்லா இன்பங்களும் அந்த மாளிகையிலே இருக்கிறது. வெளியே வந்தால் மன்னனுடைய மனைவி என்கிற மரியாதையும் இருக்கிறது. இந்த பெண்மணியுடைய உள்ளத்தில் ஈமான் வந்து உட்கார்ந்து விடுகிறது. இந்த பெண்மணி ஈமானில் சுவை காண்கிறார். இந்த பெண்மணி என்ன செய்கிறார் தெரியுமா? அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான், وَضَرَبَ اللَّهُ مَثَلًا لِلَّذِينَ آمَنُوا امْرَأَتَ فِرْعَوْنَ. ஈமான் கொண்டவர்களுக்கு முன்னுதாரணம் ஃபிர்அவுனுடைய மனைவி. அவர்கள் என்ன செய்தார்கள் என்றால், ஈமானை பெற்றுக் கொண்டதனால் அதனுடைய இன்பத்தை அவர்கள் அனுபவிக்கிறார்கள். அந்த அரண்மனையின் ஒரு மூலையிலே போய் உட்காருகிறார்கள். தனிமையிலே இருந்து அல்லாஹ்விடம் மன்றாடுகிறார்கள். ரப்பி இப்னி லீ இன்தக பைத்தன் ஃபில் ஜன்னah, யா அல்லாஹ் உன்னிடத்தில் எனக்காக சுவர்க்கத்தில் ஒரு வீட்டை கட்டு. வனஜ்ஜினி மின் ஃபிர்அவுன வ அமலி, இந்த ஃபிர்அவுனிடமிருந்தும் இவனுடைய செயல்களிலிருந்தும் என்னை பாதுகாத்து விடு. வனஜ்ஜினி மினல் கௌமி ஸாலிமீன், இந்த அநியாயக்கார கூட்டத்திடம் இருந்து என்னை பாதுகாத்து விடு என்று. இந்த அரண்மனை சுகம் வேண்டாம், இந்த அநியாயக்கார கணவன் எனக்கு வேண்டாம், இந்த ஆடம்பர வாழ்க்கை எனக்கு வேண்டாம், யா அல்லாஹ் எனக்கு சுவர்க்கத்தில் உன்னிடத்தில் வீடு வேண்டும் என்று இந்த இன்பங்களை எல்லாம் தூக்கி எறியக்கூடிய நிலையில் அவர்கள் இருந்தார்கள் என்பதை அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். ஈமானில் சுவை கண்டார்கள். எனவே உலகம் மிக அற்பமாக அவர்களுடைய பார்வைக்கு தெரிகிறது. அதே போன்று ஃபிர்அவுனுடைய அரண்மனையிலே ஒரு பெண்மணி வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த பெண்மணி ஃபிர்அவுனுடைய மகளுக்கு தலை சீவும் போது சீப்பு கீழே விழுந்து விட்டது.
அந்த சீப்பை அவர்கள் குனிந்து எடுக்கும் போது பிஸ்மில்லா என்று எடுத்தார்கள். ஃபிரௌன் என்ன சொல்லிக் கொண்டிருக்கிறான்? நான் தான் ரப்புக்குமுல் அலா, உங்களுடைய மேலான கடவுள் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறான். அந்த வீட்டில் இருந்து கொண்டு இந்த பெண்மணி சொல்லுகிறார்கள், அல்லாஹ்வுடைய பெயரால் இதை எடுக்கிறேன் என்று. ஃபிரௌனுடைய மகள் கேட்கிறாள், நீ இப்போது என்ன சொன்னாய்? யாருடைய பெயரை கொண்டு எடுப்பதாக சொன்னாய்? அந்த பெண்மணி சொன்னார்கள், பிஸ்மில்லா என்று சொன்னேன், அல்லாஹ்வுடைய பெயரை கொண்டு எடுக்கிறேன் என்று சொன்னேன். அப்படியாக இருந்தால் என்னுடைய தந்தையை நீ கடவுளாக ஏற்றுக்கொள்ளவில்லையா என்று அந்த பிள்ளை கேட்கிறாள். அந்த பெண்மணி ஈமான் கொண்டவர். அந்த பெண்மணி மிக தெளிவாக சொன்னார்கள், உன்னுடைய தந்தை கடவுள் கிடையாது, உன்னுடைய தந்தை மன்னனாக இருந்தாலும் அவன் அல்லாஹ்வுடைய அடிமை, உன்னுடைய என்னுடைய உன்னுடைய தந்தையுடைய கடவுள் அல்லாஹ் என்றார்கள். இதை நான் என்னுடைய தந்தையிடத்தில் சொல்வேன் என்று அந்த பிள்ளை சொல்கிறாள். இந்த பெண்மணி சொன்னார்கள், பிரச்சனை இல்லை, நீ சொல்வதாக இருந்தால் சொல். பிள்ளை தந்தையிடத்தில் ஓடிச் சென்று செய்தியை சொல்லுகிறாள். உடனே ஃபிர்அவுன் இந்த பெண்மணியை அழைக்கிறான். அழைத்து மிரட்டுகிறான். உன்னுடைய கடவுள் யார் என்று கேட்கிறான். நன்றாக யோசித்து பாருங்கள் சகோதரர்களே, ஒரு மாமன்னன் தன்னுடைய வீட்டு வேலைக்காரியை அழைத்து உன்னுடைய கடவுள் யார் என்று கேட்கிறான். இவன் அல்லாஹ்தான் கடவுள் என்று சொல்லக்கூடிய மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கொலை செய்வதற்காக தேடிக்கொண்டிருக்கிறான். அந்த இடத்தில் அல்லாஹ்தான் என்னுடைய கடவுள் என்று சொல்ல ஒரு பெண்மணியினால் முடியுமா? அவர்களுக்கு தெரியும் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிறக்கப் போகிறார்கள் என்கிற செய்தி ஃபிரௌனுக்கு கிடைத்த போது பிறக்கிற ஆண் குழந்தைகளை எல்லாம் உயிரோடு, அதாவது அவர்கள் பிறக்கிற போது அறுத்து கொண்டிருக்கிறார். இதுவும் அந்த பெண்மணிக்கு தெரியும். இப்படியான ஒரு அரக்கன் இந்த மன்னனுக்கு முன்னால் நிற்கும் போது அந்த மன்னன் கேட்கிறான், மன் ரப்புகி, உன்னுடைய ரப்பு யார், உன்னுடைய கடவுள் யார் என்று கேட்கும் போது அந்த பெண்மணி மிக யதார்த்தமாக சொன்னார்கள், ரப்பி வ ரப்புக அல்லாஹ், எனதும் உனதும் கடவுள் அல்லாஹ் என்றார்கள். அவன் கேட்டது உனது கடவுள் யார் என்று.
அரக்கன், கொடுங்கோலன், நினைத்ததையெல்லாம் செய்யக்கூடிய ஒரு நிலையில் அந்த காலத்திலே காணப்பட்ட மன்னன் கேட்கிறான், உன்னுடைய கடவுள் யார் என்று கேட்டதற்கு அந்த பெண்மணி சொன்னார்கள், ரப்பி ரப்புக்கல்லாஹ், எனதும் உனதும் கடவுள் அல்லாஹ் என்றார்கள். அதட்டினான், அச்சுறுத்தல் விடுத்தான், கொல்வேன் என்றான். இந்த பெண்மணி அசையவில்லை. மீண்டும் கேட்கிறான். மீண்டும் அவர்கள் மிக சிம்பிளாக, மிக யதார்த்தமாக சொன்னார்கள், ரப்பி ரப்புக்கல்லாஹ். உடனே பார்க்கிறான், இந்த பெண்மணியின் வீக் பாயிண்ட்ஸ் எங்கே இருக்கிறது என்று. எங்கே அடித்தால் இந்த பெண்மணி அலறுவார் என்று பார்த்தால் இந்த பெண்மணிக்கு 4 பிள்ளைகள். அந்த 4 பிள்ளைகளையும் கொண்டு வந்து முன்னால் நிறுத்துகிறார். ஒரு பெரிய பாத்திரத்திலே எண்ணெய் ஊற்றப்படுகிறது. தீ மூட்டி அந்த எண்ணெயை கொதிக்க வைக்கிறார்கள். பெரிய குழந்தையின் கையை பிடித்துக் கொண்டு கேட்கிறான், உன்னுடைய ரப்பு யார்? இந்த பெண்மணி குழந்தைகளுக்காகத்தான் உழைக்கிறாள். குழந்தையை தூக்கி போடுவான் என்று தெரியும். உன்னுடைய ரப்பு யார் என்று அப்போது கேட்ட போதும் அந்த பெண்மணி நிலை தடுமாறாமல் ரப்பி ரப்புக்கல்லா என்றார்கள். எனதும் உனதும் கடவுள் அல்லாஹ் என்றார்கள். உடனே ஒரு குழந்தையை தூக்கி போடுகிறான். அந்த கொதிக்கின்ற எண்ணெய் சட்டியிலே குழந்தையின் சதை வேறாகவும் எலும்பு வேறாகவும் வருகிறது. இரண்டாவது குழந்தையை எடுத்து வைத்துக் கொண்டு கேட்கிறான், மன் ரப்புகி? அப்போதும் அந்த பெண்மணி நிலை தடுமாறாமல் ரப்பி ரப்புக்கல்லா என்றார்கள். இரண்டாவது குழந்தையையும் போடுகிறார், மூன்றாவதையும் போடுகிறார். நான்காவது குழந்தை அந்த பெண்மணியின் கையில் இருக்கிறது, கை குழந்தை, தாயின் முடிகளை பிடித்துக் கொண்டிருக்கிறது. அந்த குழந்தையை பறிக்கும் போது அந்த பெண்மணி கண்கலங்கி விடுகிறார். குழந்தையை தாயினுடைய அரவணைப்பிலிருந்து பறித்தெடுக்கும் போது கண்கலங்குகிறார். அவன் மீண்டும் கேட்கிறான், உன்னுடைய ரப்பு யார் என்று. அப்போதும் அந்த பெண்மணி என்னுடைய ரப்பும் உன்னுடைய ரப்பும் அல்லாஹுதான் என்றார்கள். அந்த குழந்தையையும் அவன் எடுத்து அந்த சட்டியிலே போட்டு அழிக்கிறான் அல்லது கொலை செய்கிறான் என்பதை நாம் ஹதீஸ்களிலே பார்க்கிறோம். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் மிஅராஜ் சென்ற நேரத்தில் சுவர்க்கத்தில் அவர்கள் செல்லும் போது ஒரு நறுமணம் வீசியது.
ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே கேட்கிறார்கள், என்ன நறுமணம் இது? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், இது ராயிஹத்து மாஷிதத்தி இப்னதி ஃபிர்அவுன், ஃபிர்அவுனுடைய மகளுக்கு தலை சீவி விட்ட அந்த பெண்ணின் வாடை என்றார்கள். சுப்ஹானல்லாஹ். இங்கே அன்புள்ள சகோதரர்களே, அந்த பெண்மணி ஈமான் கொண்டார். ஈமானுடைய சுவையை அவர் அனுபவித்த விதத்தை நாம் பார்க்கிறோம்.